ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னும் நான் உங்களுக்கு நிறைய சுவாரஸ்யமான தகவல்லாம் நிறையா சொல்லலாம்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கை அப்படின்னா அதுக்கு நிறைய அர்த்தம் சொல்லுவாங்க. முயல் ஆமை ஒரு போட்டி நடக்கும், அதில் வந்து ஆமை வந்து ஜெயிச்சிடுச்சு, முயல் தோத்துடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கதைக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஸ்டோரி. ஒரு நாட்டில் ஒரு அரசர் என்ன பண்ணுறாரு, ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கிறாரு. அதாவது இங்கே இங்கே ஒரு பெரிய கதவு இருக்குது, அது ஒரு கோவில் கதவு இல்லை ஏதோ ஒரு அரசருடைய ஒரு நாட்டோடைய கதவுன்னு கூட வச்சுங்களேன். இந்த கதவை திறக்கிறவங்களுக்கு நாட்டோடைய ஒரு பகுதி கொடுத்து அவங்கள நான் அரசராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா வந்து அறிவிக்கிறார். அப்போ என்ன ஆயிடுது, இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, அப்படி யாராவது கதவை திறக்கலைன்னா அந்த போட்டியில் கலந்துக்கிறவங்களுடைய கைகள் வெட்டப்படும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஊருக்குள்ளே எல்லாரும் ஒரே கச்சமுச்சான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ கதவை திறக்கலைன்னா கையை வெட்டிடுவாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரே ஒரு இளைஞன் மட்டும் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம கதவை திறக்கலாம்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி வரான். அப்போ அங்கே இருக்கிறவங்க அந்த ஊரில் ஒரு நாலு பேர் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்கல்ல, அப்போ எல்லாருமே ஒரு தடை கற்கள் மாதிரி சொல்லிக்கிட்டு வராங்க. தம்பி கை போயிடும், கையை வெட்டிடுவாங்க அப்படி இப்படின்னு அவனை பயமுறுத்துறாங்க. ஆனால் அவன் அப்பயும் ஒரு வார்த்தை சொல்கிறான், சப்போஸ் நான் கதவை திறந்துட்டேன்னா நானும் இந்த ஒரு ஒரு பகுதி நாட்டுக்கு நான் அரசன் ஆகிடுவேன், கை போயிடுச்சுன்னா போனால் போகுது, கை தானே போகுது, மற்றபடி வேறு ஒன்றும் உயிர் போகலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், போயிட்டு அந்த கதவை திறக்கிறான். கதவை திறந்தா சட்டுன்னு கதவே திறந்துக்குச்சு. என்னன்னு பார்த்தா அந்த கதவுக்கு தாப்பாலே போடலை. இப்போ அந்த ராஜா வந்து ஒரு ஒரு யார் நம்ம ஊரில் நான் தன்னம்பிக்கையாக இருக்காங்க அப்படின்றத ஒரு சோதனைக்காக இதை பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த கதவை திறக்கிறாரு. அந்த நாட்டில் ஒரு பகுதியை அந்த தம்பிக்கு கொடுத்து அந்த நாட்டுக்கே அரசராக உட்கார வைக்கிறாங்க. அந்த பகுதி அரசராக அவரை உட்கார வைக்கிறாங்க. இப்போ இந்த கதையில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதுவுமே ஒன்று முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த கதையோடைய இது. அதுலேயும் ஒரு தன்னம்பிக்கை இருக்கு இல்லையா? சேம் இந்த முயலாமை அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த உடைய ப்ளஸ் முயல் ப்ளஸ் ஆமை முயலாமை, எதையுமே முயற்சி பண்ணாதான் கிடைக்கும்ன்றதான் அந்த கதையோடைய அம்சம். மறுபடியும் வேறு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம்.